ஹாய்ங்க, welcome to my channel. வாங்க நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாப்பி தீபாவளிங்க. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எதனா ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே அவங்களுக்கு சந்தோஷமாக அமையட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாருக்கா யாருமே பார்த்திங்கன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் ஃபீலே பண்ணாதீங்க. நம்ம லைஃப்பை நம்ம தாங்க வாழணும். நான் அப்படி தாங்க நினச்சி வச்சுருக்கேன். இது இந்த இனி இந்த விலாகில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய மார்னிங் பூஜாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச் வரும். இன்றைக்கி நான் என்ன லஞ்ச் பண்ணேன்னு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையனுக்காக பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேங்க. அதோட ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் என்னோடய மார்னிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா சாமியெலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா நான்வெஜ் எப்படின்னா நம்ம நான்வெஜ் சமைப்போம். நான்வெஜ் சமைச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வர முடியாது இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு பூஜை முடிச்சுட்டு தாங்க அதுக்கப்புறம் வந்து நான் கிச்சனுக்கே போனேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்கு ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரவா லட்டு, சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, கறி குழம்பு, அப்புறம் சிக்கன் ஃப்ரை. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து லஞ்ச் வீடியோ வந்து நான் வீடியோ ஹேங்கில் எடுக்கல, ஷார்ட்ஸில் எடுத்து அப்படியே ஆட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து ஃபைவ் அஞ்சு இருபதுக்கே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நானே கடைக்கு போயிட்டு கறி எடுத்துகிட்டு வந்து செஞ்சேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நேற்று தான் வீட்டுக்கு வந்தாங்க. சரி தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லி நானே கடைக்கு போயிட்டு கறி எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஒரு ஆறரை மணிக்கு எழுப்பினேன். நானே எடுத்துகிட்டு வந்து செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள எழுப்புனேங்க. இன்றைக்கி வந்து லன்ச்சு இது தாங்க. இன்னையோட பார்த்தீங்கன்னா லன்ச்சு அவ்வளோதாங்க. நான்வெஜ் அவ்வளோதான். ஏன்னா நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை எப்பயுமே நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் சஷ்டி வர ஏழு நாள் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்க. அதனால் நான் நான்வெஜ் இன்றைக்கே முடிச்சுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்காக பார்த்திங்கன்னா வாங்கின ஒரு பொருள் தாங்க. இது வந்து நான் வாங்கலை, எங்கள் வீட்டில் அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஏன்னா என் பையன் இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மூணு வருஷம் படிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பென்சில், லப்பர், ஷார்ப்னர், அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரையான்ஸு இதெல்லாம் பார்த்து எனக்கு தெரிஞ்சு இங்கே பென்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பென்சில் கிட்ட வாங்கி கொடுத்துட்டேன். இருபது லப்பரு, க்ரையான்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்படி இப்படி எடுத்துகிட்டு போவான், தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. இப்படி எடுத்துகிட்டு போவான், தொலைச்சிட்டு வந்துடுவான். சரி என்ன பண்ணுறது, பசங்க இல்லைங்க, அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க போட்டு வாங்கியிருக்காங்க போல், எங்களுக்கு தெரியாது. அப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நூற்றி ஐம்பது இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அந்த கலர் சம்மந்தப்பட்டது. இதை வந்து ஸ்கெட்சு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்சில் வந்து எல்லா கலருமே இருக்குது. ஸ்கெட்சு, அப்புறம் வந்து அந்த கலரிங்கு, அப்புறம் மெழுகு, அப்புறம் க்ரையான்ஸு, அப்புறம் வந்து கலர் பென்சில் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குங்க. குழந்தைங்க இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் போகிற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா யூகேஜி, எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இது யூஸ் ஆகுங்க கண்டிப்பாக. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒன் எயிட்டி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் எயிட்டி சொன்னாங்க. ஒன் எயிட்டியோ டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். ஆனால் ஒர்த்து தாங்க இது. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி ஐம்பது கலர் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில், ஒரு லப்பரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெவிக்யூக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரைசர், அதுக்கப்புறம் ஒரு சிசரு, ஒரு ஸ்டாப்லர் பின்னு, ஒரு ஷார்ப்னரு, இதெல்லாம் வந்து இது செட்டோடு வந்துடுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, எப்பயுமே மீஷோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும் எல்லாமே. நான் வந்து மீஷோவில் தான் அடிக்கடி வாங்குவேன். நல்லாயிருக்கும் அந்த இந்த மாதிரி பொருள் எல்லாமே. இது லப்பரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மூடி இல்லை. ஏன் கேட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து என் பையன் வந்து திறந்து பார்த்துருந்தான். என் பொண்ணு வந்து தூக்கிட்டு போய் மூடி எங்கேயோ போட்டுருச்சுங்க. அதனால் அதுக்கு மூடி இல்லை. இது ரொம் இது வந்து பார்த்து இது வந்து நம்ம மூடுறப்ப கீழெல்லாம் விழலைங்க. நல்லா ஸ்டெடியாக ஸ்டா இருக்குங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், பார்த்து வேணால் உங்களுக்கு யூஸ் இருந்தால் வாங்கி கொடுங்க, இல்லைனா பரவாயில்ல விட்டுருங்க. சும்மா சரி நம்ம வந்து இதை நான் வந்து இது இப்போ தாங்க இந்த மாதிரி ஒன்று பார்க்குறேன். ஒரு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரில எனக்கு. ஓகேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை வந்து சஷ்டி, நாளையிலேருந்து சஷ்டி சஷ்டி வேறு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. நாளைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சஷ்டி வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் எடுத்துருவாங்க. நான் எப்படி இருப்பேன்னு சொல்லி நாளைக்கு நான் எடுத்துருவாங்க, வீடியோ எடுத்துருவேன். பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you.